நேற்று தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்தாரு. என்ன சொன்னாருன்னா, திமுக அரசை வந்து ஃபர்ஸ்ட் வெளியே வந்துடணும், அது வர வரைக்கும் திமுக அரசு ஆட்சி இருக்கக்கூடாது, அது இருக்கிற வரைக்கும் நான் இனிமேல் செருப்பு போட மாட்டேன், அப்புறம் நாளைக்கு மறுநாள் வீட்டில் வந்து சவுக்கால் அடிச்சுக்குவேன் அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு. அதை பார்த்த உடனே நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஒரு இன்டலெக்சுவலாக இல்லை, அவர் வந்து ஒரு மிக உயர்ந்த பதவியில இருந்துட்டு படிச்சுட்டு வந்தவர், அவரே இப்படி பேசுறாருன்னு தோணுச்சு. அப்புறம் சரி ஓகே எமோஷனலாக பேசுறாரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். பட் இன்னைக்கு காலையில் நாங்கள் ஒரு ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கிறோம். அந்த இதுக்கு நடுவில் நான் வீடியோ பார்க்குறேன். அதே மாதிரி சொன்ன மாதிரி அவர் வீட்டுக்கு முன்னாடி வெறும் உடம்புல பேர் பாடியில் ஒரு பச்சை கலர் வேஷ்டி கட்டிட்டு வந்து அந்த சவுக்குனா அப்படின்னா சும்மா கயிறு கிடையாது, ஒரு பெரிய சவுக்கு எடுத்துட்டு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டாரு. ப்ளஸ் வந்துட்டு செருப்பு போடாமல் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதை பார்க்கும்போது பயங்கர எமோஷனாக இருந்தது. ஏன்னா நம்ம இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஜேர்னியில் இந்த மாதிரிலாம் யாருமே பண்ணதே கிடையாது. நிறைய பேசுவாங்க, ஆவேசமாக பேசுவாங்க, கருத்தை மாறி போடுவாங்க. ஆனால் இப்படி ஒரு செயலை வந்து நான் பார்த்ததில்லை. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என் நண்பர் இவரோட தான் சேர்ந்து பார்த்தேன். என்னுடைய வியூ தான், ரொம்ப எமோஷனலாக பேசினாரு, அதை அப்படியே விட்டுருவார்னு நினச்சேன். ஆனால் வந்து அதை கன்டினியூ பண்ணுறாரு. பட் இது எவ்வளோ சாத்தியம், இது எவ்வளோ உண்மை, இது சரிதானா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்துட்டு மிக பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இது 2026 கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓட் பேங்க் வந்து கிட்டத்தட்ட 40% இருக்கு. அவங்க தான் வந்து மெஜாரிட்டியாக வர முடியும். அதான் சுச்சுவேஷன். ஆனால் இவர் எழுச்சி பண்றாரு, புரட்சி பண்றாரு அப்படிங்கிற பேர்ல இதை வந்து கண்டினியூ பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்குது. பட் ஆனால் இந்த ஸ்டெப்பு வந்து இன்டலெக்சுவலாக இல்லை. இன்டலெக்சுவல் இந்த சென்ஸ் ஒரு அறிவுபூர்வமாகவும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் வெளிநாட்டுலாம் இருந்திருக்கீங்க, இந்த மாதிரி இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இது ஒன்றும் அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி தான் இருக்கு. ஜஸ்ட் லைக் that. ஒன்றும் வேறு இல்லை.
இல்லை அட்டென்ஷன்
என்ன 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 யூஸ்ன்னு ஒன்றும் இல்லை. இப்போ நான் அவர் செருப்பு போடாதனால what is going to be change? ஒன்று இப்போ திமுக வந்து ஊழல் ஒழிச்சிருவாங்க, என்ன ஒன்றுமே கிடையாது. என்ன ஒரு இதுவே இல்லைன்றது. ஜஸ்ட் லைக் ஓகே, நானும் இருக்கேன், நான் எங்கேயோ ஒரு வெளிநாட்டு போய் படிச்சு வந்துருக்கேன் போல. மேபி அவர் என்ன படிச்சான்னு தெரியல. மேபி அதில் ஏதோ சம்திங், இப்போ ஐஏஎஸ் அப்படி ஏதோ சம்திங் இருக்கு. பட் ஜஸ்ட் லைக் the பீப்புளோட மெயின்லி அட்டென்ஷன் சீக்கிங் தான் என்னோட இது.
இப்போ அதான் நிச்சயமா இப்போ நார்மலாக இங்கே படிச்சதை விட வெளிநாட்டில் போய் ரீசெண்டாக படிச்சுட்டு இருக்கிறாரு. பட் அந்த எஜுகேஷன் இதை சொல்லுதான்னு தெரியல. அட்டென்ஷன் சீக்கிங் ஓகே, அதை கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுவாங்க, எல்லா பொலிட்டீஷியனும்.
ஓகே, அது ஆமா, அதான் ஒரு அதான் எது எப்படி வேணாலும் பண்ணலாம்.
இது ரொம்ப வியர்டாக இருக்கு.
அட்டென்ஷன் சீக்கிங் லைக் நான் இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்லலாம். பட் செருப்பு போடலைன்னா ஓகே, அவர் வந்து மேபி ஆன்மீக இதுக்கு பேர் தான் ஆன்மீக அரசியல் தெரியல. மேபி ஏன்னா ஒரு கோயிலுக்கு போடுவாங்க, நான் வந்து ஒரு விரதம் இருக்கேன், ஒரு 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 நம்ம மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு வரதா இருப்போம். ஓகே, ஒரு பழனிக்கு போறவங்க அந்த மாதிரி அவர் அந்த வழியில போயிட்டு நான் ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்காரான்னு தெரியல ஆக்சுவலா.
அது நல்ல பாயிண்ட் அது. ஏன்னா இப்ப ஆன்மீக அரசியல்னு சொல்லிட்டு வார்த்தையால சொல்லாம அதை நடைமுறைப்படுத்துறாருல. இப்போ ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்க, பழனி கோயிலுக்கு போறீங்க, விரதம் இருந்து செருப்பு போடாம இருந்து நீங்க போவீங்க.
ஆமா,
இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த ஆட்சியை ஒழிக்கிறது தான் வந்து அவருடைய கொள்கைன்னு எடுத்துக்கிட்டாருன்னா அதுக்கு விரதம் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கலாம்ல.
அதாவது ஒரு சைக்கலாஜிக்கல் சொல்லுவாங்க ஆக்சுவலா. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம நடந்துக்கிறோம், நம்மளே வேண்டிக்கிறோம்ல. நான் வந்து எனக்கு வந்து நான் 10வது பாஸ் பண்ணா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்றது வந்து ஒரு ஒரு இது இருந்தது.
ம் ம்
அதே மாதிரி இவர் பாயிண்ட் ஆஃப் வியூல அதனாலதான் அவர் இது ஒரு அளவு குத்துவாங்க, நம்ம ஊர்ல காவடி எடுப்பாங்க.
ம் ம் ம்.
ஸோ அவர் அந்த பாயிண்ட்ல வந்து நான் இந்த ஆட்சி எதிர்த்து தான் நான் செருப்படுவேன், ஸோ அது அந்த மாதிரி எடுத்துட்டு போயிருக்கலாம். ஸோ அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. மற்றபடி வந்து சயின்டிஃபிக்காக யோசிங்களோ இல்லை இன்டலெக்சுவலாக இல்லை அவர் பொலிட்டிக்கல் இது பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அந்த லாஜிக் பார்த்தீங்கன்னா அதில் நத்திங்.
இப்போ இது வந்து அதான் இன்டலெக்சுவலா இல்லை, பட் இது வந்து பாமர மக்களையுமே ஒரு இந்துத்துவா சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் வெகுவா ரீச் ஆகும். ஏன் அப்படின்னா இப்போ படிச்சாரு இன்டலெக்சுவலாக இருந்தாங்கிறதெல்லாம் நம்ம பேசலாம். பட் ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா எப்படி பார்ப்பாங்க, எமோஷனலாக கனெக்ட் ஆவாங்க. ஒரு இந்துத்துவால இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆன்மீக அரசியல் சொல்கிறோம்ல, அதை சொல்றதை தாண்டி அவர் வந்து செயல்படுத்துறாரு.
கரெக்டு. ம்
இது எப்படி தெரியுமா, இப்போ ஒரு உண்மையிலேயே கோயிலுக்கு போறவங்க அப்படின்னு நல்ல பாயிண்ட் அது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு விரதம் இருந்து தன்னை வருத்திக்கிட்டு போவாங்கல்ல, இப்போ தன்னை வருத்திக்கிறார் அவர்.
ம் ம் அதான்
உனக்கு இந்த அரசியல் லைஃப்ல தன்னை வருத்திக்கிட்ட ஒரு ஆளை நம்ம பார்க்கல இந்த அளவுக்கு. சவுக்கால ஒருத்தர் அடிச்சுக்கிறாரு அப்படின்னா ரொம்ப எமோஷனல் த்ரெட், பிளாக்மெயில் மாதிரி இருக்கு.
இல்லை, அது ஆனால் பட் இதுவாக யோசிங்கன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ படிச்சிருக்கேன் நீ வந்து ஸோ you to expose தான் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதை விட்டுட்டு so is going to like இது வந்து மேபி அதே மாதிரி வந்து வீரவேல் வெற்றிவேல்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஸோ அதுவுமே
தமிழ்
வந்து அவங்க மேபி BJP point of view அவங்க வந்து இது நமச்சிவாயா வேற எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இங்கே இருக்கிறதுனால
இப்போ தமிழ்நாட்டுல தான் அரசியல் பண்றாரு அவரு. ஸோ தமிழ்நாட்டுக்காரர் முதன்மையா இருக்கிறது முருகன், வெற்றிவேல் வெற்றிவேல்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்றாரு.
அதனால வந்து அதனால ஆமாம்.
ஸோ அதான் அவர் நீங்க ரெண்டு விதமா பார்க்கலாம். இன்டலெக்சுவல் அறிவாளித்தனமா அப்படிங்கிறத தாண்டி தன் எடுத்துக்கொண்ட கொள்கை, அவங்க கொள்கை என்ன, இந்துத்துவா, இந்து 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 துவாவை தான் மெயின் பண்ணி பண்றாங்க, ஆன்மீக அரசியல் தான் பண்றாங்க. அப்ப அதுல கரெக்டா நேர்கோட்டில் போறாரு. கரெக்டா இங்க இருக்க கடவுள் யாரு, முருகன் கடவுள், அதை பத்தி எது தன்னை வருத்திக்கிறேன்.
ம்
ஓகே, நீ சொன்ன மாதிரி ஒரு கோயிலுக்கு போறதுக்கு நான் விரதம் இருந்து போவேன், விரதம் இருக்கிறார் அவர்.
பட் இதுலேருந்து ஒரு ஓட்டு கெயின் பண்ணுவாருன்னா it's very doubt.
ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாயிண்ட்.
So இதை பார்த்தோன்னு வந்து என்ன இதில் பார்த்து வந்து யார் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஏன் எமோஷன்
இப்போ நான் வந்து
அதான் சொல்றேன். இப்போ காமன் பீப்புள் நிறைய பேர் இதுல எமோஷன் அட்ராக்ட் ஆகலாம். இப்போ இந்துத்துவா சப்போர்ட் பண்றவங்க வந்து இப்போ நல்ல பாயிண்ட் அது. நீ இது இது அண்ணாமலைக்கே தெரியுமா இருந்தது இந்த பாயிண்ட். தன்னை வருத்தி கொண்டு ஒரு பிரார்த்தனையை செஞ்சு இந்த திமுக அரசை நான் வந்து ஒழிப்பேன் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அரசியல். இதுதான் ஆன்மீக அரசியல்.
ரைட்டா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இவங்க இன்னும் சொல்லலை, அப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க.
கரெக்டு.
அந்த ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஹிந்து உடைய பர்சன்டேஜ் பாப்புலேஷன் அதிகம், மெஜாரிட்டி. அப்போ அவங்கள அட்ராக்ட் பண்ணலாம்ல.
ம் ம்
எவ்வளோ டைப் ஆஃப் பீப்புள் வந்து இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க.
அது கரெக்டு. ஆமாம்.
அவங்க வந்து அப்படி கடுமையாக வந்து அட்ராக்ட் ஆகும். ஏன்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு. இப்போ வந்து சீமான் ஒருத்தர் வராரு, விஜய்னு ஒருத்தர் வராரு, அந்த பக்கம் அன்புமணி ராமதாஸ்னு வராரு. இவங்கெல்லாம் யாருன்னா ஏடிஎம்கே டிஎம்கே தாண்டி சில சில கட்சிகள்.
ம்
அப்ப அண்ணாமலை வந்து தன்னுடைய அரசியல், ஆன்மீக அரசியலை எப்படி பொசிஷன் பண்றது, தன்னை எப்படி பொசிஷன் பண்றதுக்கு செம்ம ஸ்டெப் இது. இப்போ என்ன தெரியுமா ஆகும்? எல்லா ஓட்டும் கன்சாலிடேட் ஆகும். தமிழ் இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஹிந்துத்துவா தான் மெஜாரிட்டி ஆகி இன்னைக்கு வந்து அந்த பிஜேபி ஆட்சி இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்துத்துவா இல்லை. அப்போ அது இதை எப்படி கன்சாலிடேட் பண்றது?
ஆமாம். ஆ
இப்படி ஒரு விரதம், அண்ணாமலையின் விரதம் வந்து மிகப்பெரிய ஸ்டெப் ஆக்சுவலி.
ஓகே. ஆமாம்,
இது விளையாட்டு கிடையாது. இதை நம்ம ஈஸியா ஏதோ கேலி பண்ணிட்டோ மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு போக முடியாது.
அது கரெக்ட். ஆமாம்,
ரைட்டா? இது வந்து ஓட்டா எப்படி கன்வெர்ட் ஆகுது? 2026ல அவங்க இன்னைக்கு 10% சொல்றேன், 10% எடுத்திருக்கிறது அப்படியே டபுள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, 20% ஆகுது.
ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு அதில் டவுட்டு தான் என்னோட பாயிண்ட்.
தனியா நின்று ஜெயிக்கிறாரு அப்படின்னா இது வந்து அவுட்கம்ஸ் நிறைய இருக்குன்னு தான் அர்த்தம். சரி பார்ப்போம்.
ம்.
பட் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததில்லை. இப்போ சொன்ன மாதிரி, நண்பர் சொன்ன மாதிரி ஆன்மீக அரசியல் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளா ஒரு கோயிலுக்கு போறது, ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வந்து நம்ம வருத்திக்கிட்டு செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா நம்ம ஊர்ல, அதே தான் இதுல பண்ண மாதிரி தெரியுது. அவர் தன்னை வருத்தி கொண்டு இந்த அரசியலுக்காக தான் எடுத்துக்கொண்ட கொள்கையை வந்து நிலையா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிக அருமையான ஸ்டெப் எடுத்திருக்கிறாரு. இது சரி தவறு அப்படிங்கிறத விட அது எப்படி அப்ரோச் பண்றாங்கன்னு மேட்டர். தன்னை ஒருத்தன் வருத்திக்கிறான் அப்படின்னாலே இப்போ அப்போ வந்து கோயிலுக்கு போறது தப்பா சொல்லுவீங்களா? விரதம் இருந்து கோயிலுக்கு போறாங்க, மொட்டை போடுறாங்க, காவடி எடுக்கிறாங்க, இதை தப்புன்னு சொல்லுவீங்களா? அப்ப அதுக்கு ஈக்குவலானது. அதை தப்புன்னு சொன்னீங்க, இதுவும் தப்புன்னு சொல்லணும். அப்ப அது சரி தப்புன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ஹிந்துத்துவாவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ அவங்களுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது. அவங்க தன்னை வருத்தி கொண்டு சில பீரியட்ல சில விஷயங்களை என்டர்டெயின் பண்றாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இதை வந்து அப்படியே அரசியல்ல கொண்டு வர்றாரு. எப்படி வந்து ஒரு தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு விஷயத்தை வந்து வருத்திக்கிட்டு செய்யும் போது அதை அட்ராக்ட் பண்ணப்படுது, அதை வந்து சப்போர்ட் பண்ணப்படுதோ, அதை தான் இங்க செய்யறான்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you.